வெள்ளையனே வெளியேறுன்னு அவங்க சொன்னாங்க. இப்போ வெள்ளையன் ப்ராடக்ட் நமக்கு எதுக்கு, நம்ம ஊர்லேயே நம்ம சாதிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கீங்க. Pepsi, Coke, Fanta, Mirinda, Sprite, 7 Up இதெல்லாம் நீந்தி வரத்துக்குள்ளேயே பெரிய பாடு.
ஒரு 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 நார்மல் பர்சன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஒரு 250 300 ரூபாய் வருமானம் ஒரு நாளைக்கு வருமானம் இருக்கிறவங்க எப்படி அதை அஃபோர்ட் பண்ண முடியும்? 10% டெய்லி இன்கம் கொடுத்து ஒரு ப்ராடக்ட்.
ஸோ இன்னைக்கு நம்மிடையே TABP snacks and beverages நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் மரியாதைக்குரிய Prabhu Gandhikumar அவர்கள் நம்மிடையே இருக்கின்றார். The weekend leader மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார்.
Thank you madam.
So ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர், விடுதலை போராட்ட வீரர், அந்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கீங்க. நான் இங்கே கொடுத்த அறிமுகம் உங்களுக்கு அப்படிதான், வெள்ளையனே வெளியேறுன்னு அவங்க சொன்னாங்க. இப்போ வெள்ளையன் ப்ராடக்ட் நமக்கு எதுக்கு, நம்ம ஊர்லேயே நம்ம சாதிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கீங்க. இதை சொல்லும் போது சந்தோஷமா இருக்கு சார். பட் உங்களை பார்த்தோன்னே கேட்கணும்னு நினச்சேன், எவ்வளோ துணிச்சல் சார் உங்களுக்கு. Pepsi, Coke, Fanta, Mirinda, Sprite, 7 Up இதெல்லாம் நீந்தி வரத்துக்குள்ளேயே பெரிய பாடு. நீங்கள் சொந்த வேலையும் விட்டுட்டு, வெளிநாட்டு வேலையும் விட்டுட்டு, லட்சக்கணக்கில் வருமானத்தை விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்களே, எவ்வளோ துணிச்சல் சார் உங்களுக்கு.
Thank you madam. வந்தது வந்து அப்பாவோட பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம் அப்படின்ட்டு தான். அப்பா வந்து ஃபவுண்டரி வச்சுருந்தாங்க, தாத்தா ஆரம்பித்த ஃபவுண்டரி. ஸோ அது விஷயமா வந்து பண்ணலான்னு தான். But at the same time இந்த ஃபீல்டில் நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து வெளியிருந்து பார்க்கும்போது வந்து எம்என்சிஸ் வந்து எல்லாமே கம்பீட் பண்ணுறாங்க, எல்லாமே இருக்கிறாங்கங்கிறது தான். But there is a lot of white space still. இன்றைக்கும் வந்து நம்ம ரூரல் டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து இப்போ நான் வந்து இது ஸ்டார்ட் பண்ணும்போது 2000, இந்த ஐடியா வரும்போது 2015-16. இதில் என்ன நாங்கள் மேடம், இப்போது நம்ம கிளாஸ் பாட்டில்ஸ் தான் பார்த்துருப்போம். 10 ரூபா கிளாஸ் பாட்டில்ஸ். 10 ரூபா கிளாஸ் பாட்டில்ஸ் வந்து ரிவர்ஸ் லாஜிஸ்டிக்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது நீங்கள் பாட்டில் கொண்டே கடையில் கொடுக்கணும், ஒருத்தர் குடிச்சதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்து அதை கழுகி திருப்பி ப்ராசஸ் பண்ணி திருப்பி கடைக்கு கொடுக்கணும். இது வந்து ஒரு அர்பன் என்விரான்மெண்ட்டில் மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் அர்பன் என்விரான்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே coimbatore எடுத்துட்டிங்கன்னா ஒரு கிலோமீட்டர் சர்க்கிளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 150 கடை இருக்கும். அதில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் போய் கொடுத்துட்டு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நீங்கள் கொஞ்சம் தாண்டி ஃபார் எக்ஸாம்பிள் ஒத்தக்கால் மடம் இங்கே இல்லை அந்த பக்கம் அவினாஷி அங்கே எடுத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் ஒரு 5 கடை தான் இருக்கும். அவனுக்கு வந்து கொண்டு போய் இந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எடுத்து வரதுல வந்து ஃபியூவல் காஸ்ட் கூட ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த இதில் வந்து என்ன இருந்துச்சுன்னா, அவங்க பிஇடி பாட்டில்ஸில் வந்து எம்என்சிஸ் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது 45 rupees 50 rupees இதில் தான் இருந்தாங்க. ஒரு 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 நார்மல் பர்சன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஒரு 250 300 ரூபாய் வருமானம் ஒரு நாளைக்கு வருமானம் இருக்கிறவங்க எப்படி அதை அஃபோர்ட் பண்ண முடியும்? 10% டெய்லி இன்கம் கொடுத்து ஒரு ப்ராடக்ட் பக்கத்தில் வாங்கி குடிக்கிறது வந்து it's very difficult. So அந்த இதில் தான் நாங்கள் 10 rupees at the same time அதே கடைகளில் டீ காஃபி இதெல்லாமே வந்து நல்லா வித்துட்டு இருந்துச்சு, 10 ரூபா தான். அந்த பேசிஸில் தான் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணோம். It was very good. So அதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி பண்ணோம்.
Super sir.